Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இணைய தள வழியாக நீ திடன்கொள் என்கிறதான இந்த தொகுப்பு அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கிறது. தேவன் தம்முடைய வார்த்தைகளினால் தம்முடைய ஜனங்களை அவர் போஷித்து நடத்துகிறார். இந்த நாளிலும் நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே 81ஆம் சங்கீதம் 16வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். ஆம் தேவ ஜனமே, இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது உச்சிதமான கோதுமையினால் அவர் உங்களை போஷிக்கிறவர். தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனத்தை அவர் போஷித்து நடத்துகிறவர். இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நேரம் அல்லது அடுத்த வேளை, அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்கிற கவலைகளோடு கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். அவர் உங்களை போஷிக்கிற கர்த்தர். அவர் உங்களை போஷிப்பார். போஷிக்கிறது ஆண்டவர் எப்படி போஷிக்கிறாரா? உச்சிதமான கோதுமையினால். உச்சிதம், the most high அல்லது உன்னதமான அல்லது அதிகபட்சமான அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவர் உங்களை போஷித்து நடத்துவார். நம்ம நினைக்கிறோம் இந்த ஒருவேளை காரியங்கள் இல்லைங்க, அதற்கு மேலாய் போஷிக்கிற கர்த்தர். எலியா தன்னுடைய வாழ்க்கையிலே யேசபேலை கண்டு அவன் ஓடுகிறான். அங்கே அவன் போய் கேரித் என்கிறதான ஆற்றண்டையிலே அவன் தங்கி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த இடத்திலே வேதத்துல வாசிக்கிறோம், அவன் நினைக்கிறான், நான் செத்தால் நலமாயிருக்கும், நான் இதோட என் வாழ்க்கை முடிஞ்சிட்டா நலமாயிருக்கும், அடுத்த வேலைக்கு என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியாது, அடுத்த நாளுக்கு ஆகாரம் என்னன்றது எனக்கு தெரியாது. பாருங்க, கர்த்தர் அங்கே தம்முடைய தாசனாகிய எலியாவை கர்த்தர் போஷித்தார். எப்படி போஷித்தார் பாருங்க, காக்கையை கொண்டு கர்த்தர் போஷித்தாராம். இறைச்சியும் அப்பத்தையும் கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். அப்போ காக்கா கொண்டு வந்து கொடுக்குமா, போஷிக்குமா? காக்கா நம்மகிட்ட இருந்து பிடுங்கி தான் போகும். ஒரு ஒரு மரத்தண்டையில நம்ம நின்று ஒரு பொருளை சாப்பிடுவோம்னா சாப்பிட விடாது. அதனாலே ஒரு நண்பரோடு கூட ஒரு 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 வெளியிலேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவர் கையில் வச்சு அதை கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு. எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல, நேராக வந்தது, கையில் இருக்கிறத கொத்திட்டு எடுத்துட்டு போயிடுச்சு. இதுதான் காக்காவனுடைய குணம். அப்போ எது முடியாதோ முடியாதவைகளை கொண்டு முடிய பண்ணுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த காகத்தை கொண்டு தேவன் எலியாவை அப்பத்தினாலும் இறைச்சியினாலும் கர்த்தர் போஷித்தார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அதை போஷித்தார். தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பயந்து போய் என் வாழ்க்கை முடிஞ்சா நல்லா இருக்கும், எலியா சொன்னது போல போதும் கர்த்தாவே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்கிற ஒரு உணர்வுக்குள்ளே இருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அடுத்த வேலையை குறித்து நீ யோசிக்காத. அதை தான் மத்தேயுல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னத்தை உண்போம் என்னத்தை உடுப்போம் என்று சொல்லி கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். ஆகாயத்து பட்சிகளை நீங்க நோக்கி பாருங்கப்பா, அவைகளை போஷிக்கிற கர்த்தர் உன்னையும் போஷிக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உன்னையும் போஷிக்க வல்லமை, உன் குடும்பத்தை போஷிக்க, உங்க பிள்ளைகளை போஷிக்க. நீங்க நினைக்கிறீங்க, என் பிள்ளைகளுக்கு நான் எதையும் சேர்த்து வைக்கலையே, என் குடும்பத்துக்காக நான் எதையும் சேர்த்து வைக்கலையே, என் வீட்டுக்கு நான் எதையும் சேர்த்து வைக்கலையே, நல்லா சம்பாதிச்ச நாட்களை வந்த வருமானங்கள் எல்லாம் போயிடுச்சு, இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன், நாளைக்குரிய காரியத்துக்கு என்ன செய்ய போகிறேன் எனக்கு தெரியல. கர்த்தர் உங்களை போஷிப்பார். தேவனாகிய கர்த்தர் உங்களை போஷிப்பார். கடந்த நாட்களில் ஒரு சகோதரியோடு கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் இவ்வளவு காரியங்கள், இவ்வளவு வருமானங்கள், ஆனா எங்களுக்குரிய இவைகளை எதையுமே நாங்கள் செய்யாம விட்டுட்டோம், எதையுமே செய்யாம விட்டுட்டோம். அப்ப நான் சொன்னேன், சோர்ந்து போகாதீங்க, இதுவரையிலும் போனது போகட்டும், இனி உள்ள காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு பொறுப்பெடுத்து உங்களை நடத்துவார், உங்களை அவர் போஷிப்பார். இதுவரையிலும் இல்லையே போச்சே அதை நினைக்காதீங்க. உங்களை போஷிக்கிற ஒரு பரமபிதா உண்டு, உங்களை பிழைப்பூட்டுகிற ஒரு கர்த்தர் உண்டு. அந்த தேவன் உங்களை உச்சிதமான கோதுமையினாலே, உச்சிதமான கோதுமையினாலே, ஒரு நாளும் நீதிமானுடைய சந்ததி ஒரு நாளும் அப்பத்துக்கு இறந்து திரிந்ததை என்னுடைய கண்கள் காணவில்லை என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான்ல, கர்த்தர் உங்களை ஒரு நாளும் இறந்து தெரிய விட மாட்டாருங்க. போஷிப்பாருன்னு வெறும் ஆகாரம்னு நினைக்காதீங்க. உங்களுடைய அன்றன்றைக்கான தேவைகள், அன்றன்றைக்கான காரியங்கள் சகலவற்றையும் சகலவற்றையும் கர்த்தரே சந்தித்து நடத்த அவர் வல்லமை உள்ளவர். அவர் கொடுக்கும்போது சாதாரணமானதை எடுத்து கர்த்தர் கொடுக்க மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, அவர்களை கர்த்தர் போஷிக்கும் போது தூதர்கள் உண்ணக்கூடிய அப்பத்தினால் மன்னாவினால் போஷித்தார். காடைகளை கொண்டு வந்து கொடுத்து போஷித்தார்.
எலியாவை கர்த்தர் போஷிக்கும் போது அப்பத்தினாலும் இறைச்சியினாலும் கர்த்தர் போஷித்தார். ஜனங்களை இயேசு மலை பிரசங்கம் முடித்து போஷிக்கும் போது அப்பமும் மீன்களையும் கொண்டு கர்த்தர் போஷித்தார். ஆண்டவர் கொடுக்கும்போது நான்வெஜ்ஜோடு கொடுப்பார். ஆண்டவர் கொடுக்கும்போது திருப்தியா கொடுப்பார். ஆண்டவர் கொடுக்கிறது நிறைவா இருக்கும், ஒரு நாளும் குறைவாகாது, ஒரு நாளும் குறைவாகாது. எடுத்து பாருங்க, வேதத்தை எடுத்து பாருங்க. சகல நபர்களையும் கர்த்தர் போஷிக்கும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு நிறைவாய்தான் வைத்தாரே தவிர ஒரு இடத்துல கர்த்தர் அவர்களை குறைவுபட விடவில்லை. தேவன் உங்களை குறைவுபட விட மாட்டார். கர்த்தர் உங்களை போஷிப்பார். உச்சிதமான கோதுமையினால் உங்களை கர்த்தர் போஷித்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறோம், எப்படி என்னுடைய வாழ்க்கை என்கிற பல கவலைகள் இல்லை, என்னை போஷிக்கிற தெய்வம் உண்டு என்கிற ஒரு நிறைவை நம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து அவர்களை போஷித்து நடத்தும். அவருடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு உண்டான சகலவற்றையும் கர்த்தனை சந்திப்பீராக, கிருபையாய் நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் ஒரு நாளிலும் உங்களை குறைவுபட விட மாட்டார். அவர் உங்களை போஷிப்பார். உச்சிதமான கோதுமை திருப்தியாக்குவார், ஆச்சரியமாய் நடத்துவார். அவரை பற்றி கொள்ளுங்கள். God bless you. God bless you. God bless you.